Root of 25% minus 5% என்னன்னு கேட்குறாங்க. இது பார்த்தோன்னே ஆஃப் 25% 5% minus 5% equal 0% கிடைச்சிடாங்க. அப்படி எல்லாம் தப்பு அது. சரிங்களா? என்னன்னா ஸ்கொயர் ரூட் அப்படியே எழுதிங்க. 25%னா உங்களுக்கு தெரியும், 25 எழுதணும். பர்சன்டேஜ்னா டிவைட் பை 100 எழுதணும். ஓகேங்களா? மைனஸ் இந்த 5%னா 5 பை 100 எழுதிக்கலாம். ஓகேங்களா? சரி, 25க்கு ரூட் எடுத்தோம்னா 5 டிவைட் பை 100 ரூட் எடுத்தோம்னா 10. ஓகேங்களா? மைனஸ் 5 பை மறுபடியும் என்ன வரும்? 100 வரும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணால் இங்கே 100 இருக்குது, ஆனால் இங்கே கீழே என்ன இருக்குது? 10 தான் இருக்குது. அப்போ இதே மைனஸ் பண்ணோம்னா இதையும் 100ஆக மாற்றணும். அதான் எல்சிஎம். இங்கே 100ஆக மாற்றணும்னா இங்கே 10ஆல் மல்டிபிள் பண்ணால் 100 ஆயிரும். இப்போ கீழே மட்டும் 10ஆல் மல்டிபிள் பண்ணால் வேல்யூ மாறும் இல்லையா? இப்போ மேலே இங்கேயும் 10ஆல் மல்டிபிள் பண்ணுங்க. இப்போ மல்டிபிள் 10 டிவைட் பை 10, இங்கே மட்டும் இந்த டைம் தான். அப்போ என்ன வரும்? 50 டிவைட் பை 100 வந்துடும். ஓகேங்களா? 5 10 மல்டிபிள் பண்ணால் 50, 10 10 100, மைனஸ் இங்கே 5 பை 100. ஓகேங்களா? இப்போ என்ன ரெண்டுமே கீழே 100 ஆயிடுச்சு. அப்போ கீழே 100 போட்டுங்க. 50 minus 5, 50 minus 5 என்ன வரும்? 45 டிவைட் பை 100. ஓகேங்களா? 100க்கு 45 மார்க் எடுக்கணும், அந்த மாதிரி மீனிங். அப்போ என்ன வரும்? என்ன பர்சன்டேஜில் மார்க்கு? 45%. ஓகேங்களா? என்ன ஆன்சர்? பி ஆன்சர். சரிங்களா?